எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நிறைய நல்ல விஷயங்களோட உள்ள தெளிவோட இந்த காலகட்டங்கள் நகர்ந்து போயிட்டுருக்கு அப்படின்னு நான் முழுசாக நம்புகிறேன். இந்த செஷன் நீங்களும் உங்களுடைய அம்மாக்களும் இணைந்து நீங்கள் பார்க்குறீங்க, இந்த விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறீங்க, அதை குறித்த ஒரு டேட்டா பேஸை வந்து உங்களோட ஃபேமிலியோட ஷேரிங்கில் இருக்கீங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய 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 ஆரோக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா, குடும்பம் அப்படிங்கிற அந்த தளம் இருக்கு இல்லையா, அதை போல இந்த உலகத்தில் சேஃப்டியான இடம் அப்படிங்கிறது வேற எதையும் நம்மளால் கண்டுபிடிச்சிட முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, இன்னைக்கு சில விதிவிலக்குகள் இருக்கலாம். குடும்பம் அப்படிங்கிறதே வந்து பிள்ளைகளுக்கு பாதுகாப்பற்ற இடமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சில விதிவிலக்குகள் இருக்கலாம். ஆனால் நம்ம இருக்கிற வீட்டை மாதிரி நம்மை புரிந்து கொண்டவர்கள், நம்ம இருக்கிற இடம் போல நமக்கு அன்பு செலுத்தக்கூடிய இடம் அப்படிங்கிறது வெளியில வந்து தேடினால் கிடைக்காது அப்படிங்கிறது வந்து என்னோட சொந்த அனுபவத்திலையும் உண்டு, நிறைய பேர் சொல்லியும் நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் நம்ம வீட்டில் நமக்கு பிடிக்காத மாதிரியே எல்லாம் இருக்கும். நமக்கு அம்மாவை சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, அப்பாவை பிடிக்கவே பிடிக்காது, பாட்டி தாத்தான்னு சொல்லி பெரியவங்க, வீட்டு பெரியவங்களை நமக்கு பல சமயம் பிடிக்கவே பிடிக்காது. என்ன காரணம் அப்படின்னா, அவங்க ஏதாவது அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதை பண்ணாத, அதை பண்ணாத, இப்படி பண்ணு, அப்படி பண்ணு, நீ இவ்வளோ மார்க் வாங்கணும், நீ யாரு, என்ன, எனக்கு கௌரவத்தை காப்பாற்றணும், நீ இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு சொல்லி நம்மளோட கேரக்டரை டிசைன் பண்ணுறதுக்கு அவங்க நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க. அப்படி அட்வைஸ் பண்ணும்போது நம்ம சில விஷயத்தை வந்து கேட்காம கடந்து போவோம். அந்த மாதிரி சமயத்துலலாம் வந்து அவங்க கோவப்படுவாங்க, ரியாக்ட் பண்ணுவாங்க இல்லையா? அப்போது நமக்கு வந்து அப்படியே நெருப்பாக கொதிக்கும் மனசெல்லாம், ஏன் தான் அப்படி இருக்காங்க? இந்த விளம்பரத்தில் வர்ற ஹமாம் சோப்பு அம்மா மாதிரியெல்லாம் யாருமே சிரிச்சுக்கிட்டே நல்ல அம்மாவா இருக்க மாட்டாங்களா அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச சில பிள்ளைங்களாம் சொல்லியிருக்காங்க. உன் லட்சியம் என்னம்மா அப்படின்னு. எனக்கு வீட்டை விட்டு தப்பிச்சு போகிறது தான் லட்சியம் அப்படின்னு சொன்ன பிள்ளைகளை எல்லாம் கேட்டிருக்கிறேன். ஆனால் இந்த உலகத்தை நீங்கள் கண் கொண்டு திறந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு வழிகேடுகள் இருக்குது, எவ்வளவு பாதுகாப்பற்ற தன்மைகள் இருக்குது, எவ்வளவு நம்பகத்தன்மையற்ற மனிதர்கள், எவ்வளவு துரோகங்கள், ஏமாத்துறது, உன்னை நம்புனே நீ இப்படி பண்ணிட்டியே அப்படிங்கிற அந்த துரோகங்களை எல்லாம் உலகத்தில் பார்க்கும்போது அப்போதான் உங்களுக்கு தெரியும் உங்கள் வீடு சொர்க்கமாக இருக்குது. யாரை பிடிக்கல அப்படின்னு நினச்சோமோ அவங்க நம்ம நன்மைக்குத்தானே சொன்னாங்க, இன்னைக்கு அழுதுட்டு உட்காந்து நிற்கிறோமே, நம்ம நன்மைக்குத்தானே சொன்னாங்க அப்படிங்கிற அந்த புரிதல் இருக்குல்ல, அது வலி கொண்டு அந்த வலி நமக்கு வந்து சேரும்போது தான் அவங்களோட வேல்யூஸ் நமக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். மேபி அம்மாக்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இதை ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் அன்பா ட்ரீட் பண்ணுங்க.
ரொம்ப அன்பா வந்து ட்ரீட் பண்ணுங்க. இது சம்மந்தமான ஒரு டாபிக் நம்ம தனியாக பார்ப்போம். மார்க் அப்படிங்கிற விஷயத்துல பிள்ளைங்களை எவ்வளோ டார்ச்சர் பண்ணுறோம், படிப்புங்கிற விஷயத்துல எவ்வளோ டார்ச்சர் பண்ணுறோம், நம்மளோட ஏக்கங்களையும் தாக்கங்களையும் அவங்க மேலே எப்படி திணிக்கிறோம், அதனால அவங்க எப்படி சஃபர் ஆகுறாங்க. அவங்க நம்ம நல்லதுதான் சொல்கிறோம், ஆனால் சொல்கிற விதம் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. அந்த திணிப்பு அப்படிங்கிற விஷயத்தினால அவங்க என்ன ஆகுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஒரு தனி டாப்பிக்காக அம்மாக்களுக்கு அப்படின்னு தனியாக பேசுவோம். ஆனால் நான் பிள்ளைங்களுக்கு சொல்கிறேன், ஒன்று ரெண்டு உங்களுக்கு கசப்பானதாக இருந்தாலும் பிடிக்காத மாதிரியாக இருந்தாலும் பொறுத்து கொள்ளுங்கள். நம்ம அம்மா தானே, நம்ம நல்லதுக்கு தானே எப்படியும் சொல்ல போறா. அவளுக்கு சொல்ல தெரியாம கூட ஒரு வேளை இருக்கலாம். சரி, நான் வந்து அதை வந்து என்னோட அம்மா எனக்கு அவ இடம் கொடுத்து உயிர் கொடுத்து உணர்வு கொடுத்து, உயிர் கொடுத்தது இறைவன், அவள் வழியாக நம்ம வந்திருக்கிறோம், அதுக்காக வந்து நம்ம கடந்து போவோம் அப்படின்னு பொறுத்து கொள்ளுங்கள். இது குழந்தைங்களுக்கு நான் கொடுக்குற பெரிய டிப்பு. இந்த விஷயத்தை நீங்க வந்து புரிஞ்சுக்க மறுத்துட்டீங்க அப்படின்னா வீடு நரகமா இருக்கும். உங்களுக்கு வீட்டில் யாரை பார்த்தாலும் பிடிக்காது. ஐயோ ஏந்தா இங்க இருக்கமோ, எப்படியாவது தப்பிச்சு எங்கேயாவது போயிடக்கூடாதா அப்படின்னு ஆயிரும். என்னோட லைஃப்லலாம் பல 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 விஷயங்களை அடுத்த தலைமுறைக்காக சமூகத்துக்காக அப்படின்னு நான் வெளியில தொடர்ந்து பயணப்பட்டு எல்லாரையும் எப்பவாவது தான் பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நான் பல நாள் பல பொழுது அழுதுருக்கிற விஷயம் எதுக்கு தெரியுமா? வீட்டு சாப்பாடு, அம்மா சமைச்சு கொடுக்குற சாப்பாடு மாதிரியான ஒரு சாப்பாடு கிடைக்கல அப்படிங்கிறதான். நான் என்கிட்ட கையில் நிறைய காசு இருக்கும், ப்ரோக்ராம்ஸ் ஆர்கனைஸ் பண்ணுறவங்க பெரிய ஹோட்டல்ஸ் கூட்டிகிட்டு போவாங்க. ஒருவேளை சாப்பாடு, மத்தியான சாப்பாடு 500 ரூபா பே பண்ணுவோம். ஆனால் பெரிய தட்டு நிறைய ஏதோ டிஷ்ஷஸ் எல்லாம் இருக்கும். ஒரு உணவு கூட மனதை நிறைத்திருக்காது, வயிறை நிறைத்திருக்கும். ஆனால் ஒரு உணவு கூட மனசை நிறைச்சிருக்காது. அப்படியான சாப்பாடாக இருக்கும். பல சமயம் தன்னை மீறி கண்ணில் கண்ணீர் தண்ணி வடியும். ரொம்ப சிம்பிளான ஃபுட்டு தான் என்னோட உணவு பழக்கம், மேக்ஸிமம் வெஜிடேரியன் ஃபுட்டு. அப்போது ரொம்ப சிம்பிளான ஒரு ஃபுட்டு தான் நமக்கு தேவை. ஆனால் அந்த ஃபுட்டு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்போத்தான் அம்மா அப்படிங்கிற அந்த கேரக்டரோட அந்த சின்ன பிள்ளையிலேருந்து நம்ம அவங்க கையில் தானே சாப்பிட்ருப்போம். அவங்க மேபி பெரிய சுவையான உணவுகளை சமைக்காதவங்களாக இருக்கலாம். ரொம்ப பெரிய அளவில் பெரிய ஷெஃப் மாதிரி ஹோட்டல்ஸில் கிடைக்கிற ஃபுட்டு மாதிரி அவங்க செய்யாதவங்களா இருக்கலாம். ஆனால் அவங்க கையில் நம்ம சின்ன பிள்ளையிலேருந்தே சாப்பிட்டு சாப்பிட்டு வளர்ந்துருப்போம்ல, அதுதான் நமக்கு இருக்கிறதுலே பெரிய டேஸ்ட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா எப்பெல்லாம் பசிச்சுச்சோ அப்பெல்லாம் அவங்க கையால் தான் நம்ம சாப்பிட்ருப்போம். அப்போது அந்த விஷயத்துக்காக நான்லாம் ஏங்கி தவித்து அழுத அந்த தருணங்களை யோசிச்சு பார்க்கும்போது தான் how precious she is.
அதை அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த, அவ்வளவு நேசிப்புக்கு உகந்த, அவ்வளவு நன்றி செலுத்துவதற்கு உகந்த அந்த விஷயத்தை வந்து நம்ம கிடைக்காத போது தான் ரியலைஸ் பண்ண வேண்டியிருக்கும். அப்போது வீட்டில் இருக்கும்போது நமக்கு பிடிக்கல, அம்மா சொல்கிறது அப்பா சொல்கிறது நமக்கு பிடிக்கல, இப்படி நம்மளை வந்து ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்களே நீங்கள் நினச்சாலும் பொறுத்து கொள்ளுங்கள். இது அதுக்காக அவங்கள வெறுத்து அந்த மாதிரி ஆயிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட உளவியல் மாறி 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 வீடு நரகம், அவங்கள பார்த்தாலே பிடிக்கல அப்படின்னு ரொம்ப ஈஸியாக வழிகேட்டுக்கு போகக்கூடிய, எவனாவது வந்து சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டால் கூட என் வீடு அப்படி இருக்கு, ஆனால் இவன் என்னை வந்து சாப்பிட்டியான்னு கேட்டுட்டானே அப்படின்னு ரொம்ப ஈஸியாக நெகட்டிவிட்டியை நோக்கி டைவர்ட் ஆகிற, ஜஸ்ட் லைக் that அப்படியே வந்து டைவர்ட் ஆகிற ஒரு விஷயம் நடந்துரும். அப்படி இருக்காதீங்க. எந்த இடத்துலையுமே உங்களை நேசிக்கிற உங்களுடைய வீடு, உங்களை நேசிக்கக்கூடிய உங்களுடைய இல்லம், அதுக்கு பிரதான முக்கியத்துவம் கொடுங்க. அதை தாண்டி வெளியில யாரையும் பெருசாக நேசிக்காதீங்க. அப்படி நேசிக்கிறதுக்கு இந்த டீன் ஏஜில் அனுமதி கொடுக்காதீங்க. நாளைக்கு வந்து என்ன ஆகுது, நம்ம உலகத்தை எப்படி நேசிக்கிறோம், நமக்கு எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் வர போகிறாங்க, இந்த சொசைட்டியை எவ்வளோ பெருசாக பார்க்க போகிறோம், நமக்கு இந்த சொசைட்டி என்ன கொடுக்குதுங்கிறதெல்லாம் ஆஃப்டர் 20 நம்ம வெயிட் பண்ணி பார்க்க தான் போகிறோம். அது பார்க்குறபடி இருக்கட்டும். ஆனால் உங்களோட இந்த 13 to 19 உங்களுடைய ஃபேமிலியை தவிர பெருசாக யாருக்குமே வந்து ஸ்பேஸ் கொடுக்காதீங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு பாதுகாப்பு எச்சரிக்கை அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு ஒரு நல்லவனா கெட்டவனா அப்படின்னு தெரியறதுக்கே ஒரு வருஷம் ஆகுது. அப்போ நீங்கள் அதுக்குள்ளே ஸ்பேஸ் கொடுத்து கடந்து போகும்போது எல்லாமே நடந்து முடிஞ்சிருக்கும். அப்புறம் உட்காந்து அழுதுட்டு தான் இருக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ ப்ரிகாஷனாக என்ன செய்யலாம் அப்படின்னா, பிடிக்காத சில விஷயங்கள் இருந்தால் கூட நம்ம அம்மா தானே, நம்மளை வளர்த்தவ தானே அப்படின்னு அவளுக்காக அவளை பொறுத்து கொள்வது அப்படிங்கிற விஷயம். ஓகே, இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்ச ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து ட்ரெஸ் கோட் அப்படிங்கிற விஷயம். நான் இந்த ட்ரெஸ் கோடை பற்றி பேசும்போது நான் ஸ்ட்ரைட்டாக இந்த கொஸ்டினை நான் உங்ககிட்ட எல்லாம் கேட்குறேன். இன்னைக்கு வந்து பெண்களுக்கு லெகின்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம், சுடிதார் அப்படின்னாலே லெகின்ஸ், டாப் அப்படின்னாலே லெகின்ஸ், லெகின்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்ஃபர்டான ஒரு ட்ரெஸ் பெண்களுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வந்துட்டாங்க. நாங்கள் டீனேஜில் இருக்கும்போது லெகின்ஸ் கிடையாது. அதுக்கப்புறம் இந்த தலைமுறைக்கு தான் லெகின்ஸ் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் நாங்கள் டீனேஜ் கடந்து வரும்போதே லெகின்ஸ் கலாச்சாரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ கடந்த 10 ஆண்டுகளில் லெகின்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப பிரதானமான ஒரு ட்ரெஸ் ஆயிடுச்சு. அந்த லெகின்ஸ் அப்படிங்கிறது என்ன? அப்படியே வந்து உடலை உடலாக காட்டக்கூடிய ஒரு டைட்டான ஒரு பேண்ட். இந்த நம்மளுடைய உடல் நிறம் என்னவாக இருக்குதோ, கருப்பு கலர் லெகின்ஸ் போட்டால் அது கருப்பு கால், ப்ரௌன் கலர் லெகின்ஸ் போட்டால் ப்ரௌன் கால், வெள்ளை கலர் லெகின்ஸ் போட்டால் வெள்ளை கால். அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர இந்த கலர் கலரான கால்கள், ஏன்னா உள்ளது உள்ளபடி அப்படியே காமிக்குமே தவிர தனியாக ட்ரெஸ் போட்டு அதுக்குரிய எந்த மரியாதையும் கிடையாது. அது டைட்டாக இருக்குமா? ஆமாம், டைட்டாக இருக்கும். இப்போ நான் பொம்பளை பிள்ளைங்க உங்கள்கிட்ட நான் கேள்வி கேட்குறேன், ஏன் ஆம்பளை பிள்ளைங்களுக்கு லெகின்ஸ் கண்டுபிடிக்கல?
ஏன் பாய்ஸுக்கு லெகின்ஸ் கல்ச்சர் வரலை? பாய்ஸ் போடுற ட்ரெஸ் எல்லாம் பாருங்களேன், அவங்களோட பெர்முடாஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று போடுவான், அது லூஸாக தான் இருக்கும். அப்புறம் ட்ராக்னு ஒன்று போடுவான், அது லூஸாக தான் இருக்கும். பாய்ஸுக்கு எந்த ட்ரெஸ்ஸுமே டைட்டானது கிடையாது. ஜீன்ஸ் பேண்ட்டு அல்லது வழக்கமாக போடக்கூடிய பேண்ட்டுகள் அது எல்லாமே லூஸாக தான் இருக்குமே தவிர டைட்டாக எந்த ஒரு ட்ரெஸ்ஸுமே ஆண்களுக்கு கிடையாது. அப்படி தயாரிக்கிறதே கிடையாது. பெண் பிள்ளைகளுக்கு எதற்காக லெகின்ஸ்? ஏன் அந்த டைட்டாக அந்த லெகின்ஸ் அப்படின்னா டைட்டாக போட்டாதான் பாடி ஷேப் வெளியே தெரியும். பாடி ஷேப் ஏன் வெளியே தெரியணும்? பாடி ஷேப் வெளியே தெரிஞ்சாதான் அதை பார்க்குறவனுக்கு அது கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு கம்ஃபர்டான ட்ரெஸ்ஸை தயாரிக்கணுங்கிறது தயாரிப்பாளர்களுடைய நோக்கம் கிடையாது. பாடி ஷேப் வெளியே தெரியக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் ஆண்களுக்கு தயாரிக்கப்படுகிறதா பெண்களுக்கு தயாரிக்கப்படுகிறதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட முன்வைக்கிறேன். நீங்கள் என்ன வேணாலும் ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. பாடி ஷேப் வெளியே தெரிகிற மாதிரி இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் பெண்களுக்கு தான் தயாரிக்கவே படுது. ஃபேக்ட்ரிஸ் வந்து அப்படித்தான் தயாரிக்கவே செய்யுது. ஏன் தயாரிக்குது அப்படின்னா, இந்த உலகத்துல பணக்காரங்க ஆண்கள் வெளியே வரும்போது அவனுக்கு பார்க்கக்கூடிய பெண்களினுடைய உடல் வெளியே தெரியணும், அதை பார்த்து அவன் கண்ணு குளிர்ச்சியா இருக்கணும், அப்போ அந்த ட்ரெஸ்ஸஸ் அதிகமாக வியாபாரமாகணும். இதுதான் அவனுடைய டாக்டிக்ஸ். இன்னைக்கு வந்து ஒரு குட்டை பாவாடையும் ஒரு டிஷர்ட்டும் கிப்பியும் வெட்டி கொண்டு உடலை எவ்வளவுக்கு எவ்வளோ தெரிகிற மாதிரி உடுத்தணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ உடலை தெரிகிற மாதிரி உடுத்திக்கிட்டு போனால் நாகரீகம். நீங்கள் பல வெளிநாடுகளில் வந்து பெண்கள் எல்லாமே வெளியே தெரிகிற மாதிரி போடுவாங்க. நம்ம ஃபாரினர்ஸ் அப்படின்னு சொல்லி பேன் வாய் திறந்து கொண்டு நம்ம ஆட்கள்லாம் பார்க்குறத பார்த்துருப்போம். அவங்களால அந்த வெப்பநிலைக்கு இப்போ நிறையா ட்ரெஸ்ஸை ஃபுல் கவர் பண்ணுற மாதிரி ட்ரெஸ்ஸை போட முடியாது அப்படின்னு அவங்க சொல்லிக் கொள்கிறாங்க. அப்படி உண்மை இல்லை. அந்த கலாச்சாரம் ஆண் வெளியே வந்தாலே பெண்ணை பார்க்கணும். நம்ம பேசணும் இல்லையா, பேணுதலாக உயர்வாக பெண்ணுடைய உடலில் எத்தனை பொக்கிஷங்கள் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் எவ்வளோ ப்ரீஷியஸ் திங்ஸ் அப்படின்னு பேசணும் இல்லையா. ஸ்பெஷலாக இறைவன் படைச்சிருக்கிறான். அது மார்பகங்களாக இருக்கட்டும், தொப்புளாக இருக்கட்டும், தொடையாக இருக்கட்டும், இடுப்பாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே காட்சி பொருளாக்கக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் தான் வந்து இன்றைக்கு வடிவமைக்கப்படுகிறது. சுடிதார் டாப்பாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், அதுவாக இருக்கட்டும், அப்படி தயாரிக்கக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே ஸ்டிச்சிங்க்குன்னு நம்ம வாங்கி கொடுப்போம்ல மெட்டீரியல், அதில் வந்து டெய்லர்கிட்ட போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த நெக் டிசைன் அப்படின்னு ஒன்று இருக்கும், கழுத்துக்கு டிசைன். அந்த கழுத்து டிசைன் மட்டும் 50 டிசைன் வச்சுருப்பாங்க. பின்கழுத்து டிசைனுக்கும் அதே மாதிரி 50 டிசைன் வச்சுருப்பாங்க. எங்கேயாவது ஆம்பளை பையன் சட்டை எடுத்து போடுறானே, அவனுக்கு கழுத்து டிசைனுக்கு ஏதாவது 50 டிசைன் வச்சிருக்கிறாங்களா? இல்லை பின்கழுத்து டிசைனுக்கு எங்கேயாவது 50 டிசைன் வச்சிருக்காங்களா? ஏன் பாய்ஸுக்கு neck design front and back வைக்கிறது இல்லை? எல்லாத்தையும் கவர் பண்ணுற மாதிரி ஒரு சட்டை டிஷர்ட்டை தான் பாய்ஸ் போடுறாங்க. ஏன் பெண்களுக்கு மட்டும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் நெக்கு தெரிகிற மாதிரி போடுறான்? ஏன்னா வெளியே வரக்கூடிய ஆண்கள் அதை பார்க்கும்போது அவனுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கணும், அவனுடைய ஹார்மோன்கள் தூண்டப்படணும். இதுதான் பிஸ்னஸோட மிகப்பெரிய விஷயம். இன்னைக்கு டிசைனர் பிளவுஸ் அப்படின்னு ஒன்று தைக்கிறாங்க. பிளவுஸ் ஃபுல்லாத்தையும் பாசி ஊசி கண்ணாடி வளையல் எல்லாத்தையும் ஒட்டி ஜிமிக்கி ஜமிக்கி எல்லாத்தையும் ஒட்டி வச்சு பின்னாடி ஃபுல்லும் முதுகு ஃபுல்லும் தெரிகிற மாதிரி அலங்காரத்தை வச்சு அதில் ஒரு கயிறை கட்டி 2 குண்டுமணி தொங்க விட்டு, இதுதானே இன்னைக்கு டிசைனர் பிளவுஸ். 5000லேருந்து 5 லட்சம் வரைக்கும் தைக்கிறாங்களாம். எங்கேயாவது ஒரு ஆம்பளைக்கு இது மாதிரி ஒரு சட்டையை போட்டு பின்னாடி ஒரு நாட்டு கட்டி குண்டுமணி தொங்க விட்டு ஏதாவது ஒரு ட்ரெஸ் தைக்கப்படுதா? அது மாதிரி ஆண்களுக்கு இருக்கிறதுலே இந்த பைஜாமா மாதிரியான காஸ்ட்லியஸ்ட் ட்ரெஸ்ஸு மணமகனுக்கு அப்படின்னு இருக்கிறது கூட ஃபுல் கவரில் தான் இருக்கும். இந்த மாதிரி உடலை தெரியக்கூடிய, உடலை வெளியே காட்டக்கூடிய ட்ரெஸ் கோடு தயாரிப்புலேயே ஆம்பளைங்களுக்கு கிடையாது. ஏன் பெண்களுக்கு மட்டும் இவ்வளோ டிசைன் டிசைனாக டிசைன் டிசைனாக உடலை காட்டுகிற மாதிரியான, அதை ஆடம்பரமாக, அதை அழகாக, அதை நாகரிகம் என்று பேசக்கூடிய அளவுக்கான கான்செப்ட்ல எப்படி இது தயாரிக்கப்படுது அப்படிங்கிற விஷயத்தை யோசிச்சு பார்த்தீங்களா? ஏன் தயாரிக்கப்படுதுன்னு யோசிச்சு பார்த்தீங்களா? அதை பார்க்குறவனுக்கு அது அழகா தெரியணும், நீ ஒரு காட்சி பொருளாக ஆக்கப்படணும், அவனுக்கு நீ ஒரு பொம்மையா தெரியணும், அவனுடைய ஹார்மோன்கள் தூண்டப்படணும், அவன் அதை என்ஜாய் பண்ணணும். அதுக்காக திட்டமிட்டு தயாரிக்கப்படக்கூடிய பெண்ணை காட்சி பொருளாக மாற்றிய கட்டமைப்பு இவையெல்லாம், இந்த அலங்காரம் எல்லாம். யோசிச்சு பாருங்க, உண்மையா இல்லையா? ஏன் அவனுக்கு செய்யல, ஏன் எனக்கு மட்டும் இதெல்லாம் செய்யற அப்படிங்கிற விஷயம் வரும்போது தான் இவ்வளோ பெரிய சூழ்ச்சி இதுக்கு பின்னாடி இருக்குதா அப்படிங்கிற விஷயம் வெளியே வருகிறது. அப்படியே தான் நான் டிசைனர் பிளவுஸ், டிசைனர் சுடிதார்னு தச்சு போடுறேனே, அது எவ்வளோ பின்னாடி அழகா இருக்குன்னு என்னுடைய கண்ணால திரும்பி பார்க்க முடியுமா? தலையை திரும்பி பார்க்க முடியுமா? கண்ணாடியில பார்த்தா கூட அது மாய பிம்பம் தான், நிஜ பிம்பமாக இருக்காது. என்னோட கண்ணால என் முதுகு அழகா இருக்கிறத என்னால பார்க்க முடியாது. யார் பார்த்து அழகா இருக்குன்னு சொல்றதுக்காக அவ்வளோ டிசைனிங் அந்த இடத்துல.
யாரு பார்த்து அழகா இருக்குன்னு சொல்லணும்? சினிமால பாடல் காட்சிகள் வைக்கப்படுது. தொப்புள் தெரியாத திரைப்பட பாடல்கள் டூயட் எல்லாம் எடுத்து இருந்தா ஆராய்ச்சி பண்ணி காட்டுங்கன்னு நேத்தே நம்ம பேசுறோம். எதை எதை காட்ட முடியுமோ திறந்து அத்தனையும் காட்டி காட்சி பொருளாக்கி அந்த ஹீரோயின் என்ன ட்ரெஸ் பண்ணியிருக்காளோ அதே மாதிரி தான் இங்கே வரும் வியாபாரமா. அப்ப அதுக்கான ஏஜென்ட் யாரு, அதுக்கான ப்ரொமோட்டிங் கேரக்டர் யாரு? அந்த சினிமாவும் அந்த ஹீரோயினும். 100% இந்த சமூகத்தை வழிகேட்டுக்கு கொண்டு போகக்கூடிய விஷயங்கள். அதனாலதான் முழுசாக அணியக்கூடிய, கழுத்திலிருந்து கால் வரைக்கும் வெளியே தெரியாம முழுசாக அணியக்கூடிய உடையை அணியுங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒரு உளவியல் அறிஞர் பேசுறாங்க. பல பேர் இந்த செய்தியெல்லாம் பேசியிருக்கிறாங்க. ஒரு ஆம்பளைக்கு, ஒரு டீனேஜில் இருக்கக்கூடிய ஒரு பையனுக்கோ இல்லை ஒரு ஆண், அவனுக்கு மார்பகத்தை நேரில் காட்ட வேண்டியதில்லை. ஒரு பெண்ணோட மார்பகத்தை, அந்த மார்பகம் போல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு வடிவம், அதை காமிச்சாலே அவனுடைய மைண்ட் எங்க போய் கனெக்ட் ஆகும் அப்படின்னா ஒரு பெண்ணோடு தான் கனெக்ட் ஆகும். ஆட்டோமேட்டிக்கலா அவன் அங்க போயிருவான். அப்படித்தான் ஹார்மோன்கள் படைக்கப்பட்டிருக்கிறது. உடல் இயக்கம் அப்படித்தான் இருக்கிறது. அவை அப்படித்தான் வேலை செய்யும். இது இயற்கை, நேச்சர் ஃபர்ஸ்ட். அப்ப நானே போய் டைட்டா ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு ஷால் போடாம நானே போய் காமிச்சு அவனை ஏன் தூண்டுவானே? அவன் என்ன அபியூஸ் பண்றான் அதை பார்த்துட்டு அவனுடைய ஹார்மோன்கள் தூண்டப்பட்டு அதுவும் நடக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வேற யாராவது பக்கத்து வீட்டு பாப்பா 5 வயசு 6 வயசு பாப்பா கிட்ட கொண்டு போய் அந்த வக்கரத்தை கொட்டுறதும் நடக்கலாம். என்னை பார்க்கும்போது, என்னுடைய மார்பகத்தை பார்க்கும்போது, நான் டைட் ஃபிட்டாக போட்டுட்டு போகும்போது, என்னோட லெகின்ஸை பார்த்து என்னுடைய முன் பின் இடுப்புல இருந்து மொத்தத்தையும் பார்க்கும்போது நான் என்னுடைய இடுப்பையும் வயிறையும் என்னோட ட்ரெஸ் கோடு, இன்னைக்கு நம்முடைய சேலைகளுடைய ட்ரெஸ் கோடு அப்படி தானே இருக்கு. பிள்ளைங்க பூரா மடிச்சு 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 வச்சு போடும்போது சைடு ஃபுல்லாக தெரியுது. அவற்றை பார்க்கும்போது அவன் தண்ணி அடிக்காமல் இருக்கலாம், ஓகே நம்ம கண்ட்ரோலாக இருக்கணும்னு சொல்லி. பட் அவன் போய் எங்க இப்போ மாதிரி தண்ணி அடிக்கிறான் அப்படின்னா உள்ள சேர்த்து வச்ச அந்த வக்கரங்கள் இருக்கு இல்லையா, அது யாராவது பக்கத்து வீட்டில் இருக்க 3 வயசு புள்ள மேலே போய் பாயும். அப்படி கொலை செய்யப்பட்டவள் ஹாசினி பாப்பா, சென்னையில் 7 வயசு குழந்தை. வக்கரங்கள் பல கோடி மடங்காக மது அருந்தும் போது பெருகுது. அவை எப்ப சேர்த்து வைக்கப்படுது? சமூகத்தில் இவற்றையெல்லாம் பார்க்கும்போது அப்படியே சேர்த்து வைப்பான் உள்ள. அது அப்படித்தான் இயங்கப்பட்டிருக்கு, அப்படித்தான் இருக்கு. இதை இல்லைன்னு யாராலையுமே மறுக்க முடியாது. நான் என்ன வேணா ட்ரெஸ் பண்ணுவேன், நீ ஏன் தப்பு தப்பா பாக்குற, நீ உன் புத்திய மாத்துடா, வழக்கென்ன அப்படின்லாம் சொல்லவே முடியாது. இங்க சமூகமாக வாழும்போது ஒரு ஒழுங்கு அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். இல்லைன்னா நோய்க்கிருமிகள் போல ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட விஷயங்கள் வளர்ந்துகிட்டே போய்கிட்டே இருக்கும். இப்ப அந்த சமூக ஒழுங்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை கண்ணியத்தோடு உங்களுடைய உடல் உறுப்புகள், மார்பகங்களா இருக்கட்டும், பின்பகுதியா இருக்கட்டும், இவையெல்லாம் ஆணை சுண்டி இழுக்கக்கூடிய விஷயங்கள். அவற்றையெல்லாம் வெளியே தெரியாம எப்படி உடுத்துவீங்க? மேல ஒரு லூஸா ட்ரெஸ் போட்டா முடிஞ்சிருச்சு. அப்போ அதனாலதான் ஃபர்தா அப்படிங்கிற ஒரு விஷயத்த, நீங்க என்ன உடை உடுத்துறீங்களோ அதுக்கு மேல ஒரு எக்ஸ்ட்ரா ட்ரெஸ், அதை லூஸா போடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இல்லை நான் ஃபர்தா யூஸ் பண்ற கலாச்சாரத்துல இல்லை அப்படின்னா நீங்கள் அணியக்கூடிய உடையவே கழுத்துல இருந்து கால் வரைக்கும் லூஸா தச்சு போடுங்க. என்னத்துக்கு டைட்டா போட்டு உங்களோட ஸ்கின் கத்தி கதறி அழுகும், ஐயோ இவ டைட்டா ட்ரெஸ் போடுறாளே. இப்ப இந்த சுடிதார்ல நான் பல இடத்துல பிள்ளைங்களை பார்ப்பேன், ஸ்கூல் யூனிஃபார்ம் சுடிதார் பல இடங்கள் அப்படிதானே. அந்த சுடிதாரோட கையை அவ்வளோ இறுக்கமா போட்டிருப்பா. ஏன்டி இப்படி போட்டிருக்க, சட்டை கையை ஏன் இப்படி டைட்டா போட்டிருக்க அப்படின்னா அது ஒரு ஸ்டைல். அழகா யூனிஃபார்மை லூஸா தச்சு போடுங்க, லூஸா ட்ரெஸ் பண்ணுங்க. உங்களுடைய உடல் தோல் வந்து முழுக்க முழுக்க காத்தோட்டமாக இருக்க பார்த்துக்கொள்ளுங்க. அருமையான ட்ரெஸ் கோடு நம்மளோடது. பாவாடை சட்டை சேலை எல்லாமே காத்தோட்டமான ட்ரெஸ்ஸு. ஆண்களுக்கு வேட்டி சட்டை காத்தோட்டமான ட்ரெஸ்ஸு. அதை பேணுதலாக முழுமையாக ஒழுங்காக வந்து போட்டாலே எல்லாமே வந்து ஸ்கின் ஃப்ரீ, ஸ்கின் அந்த தோல் வந்து ரொம்ப பிளசண்டா இருக்கும், அப்பாடா அப்படின்னு. ஆனா இன்னைக்கு போடுற ட்ரெஸ்ஸில் உங்களுடைய தோல், உங்களோட தோல்ல இருக்கக்கூடிய அணுக்கள் எல்லாம் கத்தி கதறி கூப்பாடு போட்டு கொண்டிருக்குது. அவற்றை காப்பாற்றுங்கள். அப்புறம் இந்த கொசுவலை ட்ரெஸ்ஸு, இந்த கல்யாணத்துக்கெல்லாம் போனோம்னா இந்த பிள்ளைக ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கி கொடுத்தே ஆகணும், அப்பதான் நான் வருவேன் அப்படின்னு சொல்ற ட்ரெஸ் என்ன அப்படின்னா இந்த கொசுவலை ட்ரெஸ்ஸு. அந்த ட்ரெஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபுல்லாக ஃப்ராக் மாதிரி இருக்கும், ஃபுல்லாக அந்த இதில் வந்து கொசுவலை இருக்கும். அதை துவைக்கணும்னு கூட நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது, அப்படியே தூக்கிக்கிட்டு சுற்றி கொண்டு இருப்பாங்க. தலையில் போடக்கூடிய துணியோ ஷாலோ அதுவும் கொசு வலையிலே தச்சு கொடுத்துருப்பான். விலை வந்து எவ்வளவு இருக்குது அந்த net churidar, net dresses, net gown, அதை வெட்டிங் ஃப்ராக்னு சொல்கிறாங்க, அவைக்கெல்லாம் விலை 10,000 15,000. அதெல்லாம் தயவு செய்து வாங்காதீங்க. மிஷினில் போட்டு துவைக்க முடியாது இந்த ட்ரெஸ்ஸை, எல்லா துணியோடையும் துவைக்க முடியாதுன்னு இருக்க ட்ரெஸ்ஸஸை தயவு செய்து வாங்காதீங்க. நம்ம நாட்டுக்குரிய உடை நல்ல பருத்தி துணியை வாங்கி தேவையான அளவுக்கு லூஸான விஷயங்களில் வச்சு ரொம்ப அழகாக நீங்கள் அவற்றை உடுத்துங்கள். இதுதான் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய விஷயம். அப்ப எவனோ ஒருத்தன் யாரோ ஒருத்தன் பார்த்து சந்தோஷப்படுறதுக்காக தைக்கிற ட்ரெஸ்ஸஸ் அவற்றை நீங்கள் முதல்ல பயன்படுத்தாதீங்க. ஸோ லெகின்ஸ் அப்படிங்கிறத பயன்படுத்தாதீங்க. லூஸான பேண்ட்ஸ் இன்னைக்கு எவ்வளவோ வருது இல்லை, அப்படியானவற்றை நீங்கள் பயன்படுத்துங்கள். இந்த ட்ரெஸ் அந்த ட்ரெஸ் அப்படிங்கிறத தாண்டி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய உடை லூஸாக இருக்கணும். அது உங்களுடைய ஸ்கின்னுக்கு, உங்களுடைய தோல் அணுக்களுக்கு நல்லது. டைட்டாக பேண்ட்டு போடுறவங்களுக்கு கருப்பை தொற்று நோய் வருவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் இந்த ஜீன்ஸுகளை பொம்பளை பிள்ளைய போட்டுட்டு அங்கங்கே கிழிச்சு விடுறதான் ஃபேஷன் அப்படின்னு சொல்லி போட்டுக்கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் மிக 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 ஆபத்தான விஷயம். ஸோ இன்னைக்கு நான் உங்ககிட்ட வலிமையாக ஷேர் பண்ணுற விஷயம் என்னன்னா, உங்களோட ட்ரெஸ் கோடில் ரொம்ப கவனமாக இருங்க, ரொம்ப பேணுதலாக இருங்க. இஸ்லாம் வந்து தலையில துணி போடக்கூடிய ஒரு கலாச்சாரத்தை முன்னிறுத்துது. அது காரணம் என்ன அப்படின்னா, இந்த முடி உடலை விட வசீகரமானது. ஒரு மொட்டை அடிச்சுட்டு நமக்கு பிடிச்ச ஒருத்தவங்களை யோசிச்சு பாருங்க, நல்லாவே இருக்க மாட்டாங்க. முகத்துக்கு அழகை கொடுக்கக்கூடியது முடி. முடி இருக்கிறதுலே ரொம்ப வசீகரமானது. அதனால தான் அதை பின்னி எண்ணெய் போட்டு தேய்ச்சி பராமரித்து பூ வச்சு அப்படிங்கிற விஷயங்கள், அதுக்கு பேண்டு அது இதுன்ட்டு அவ்வளோ விஷயங்களை அது அலங்காரத்துக்காக கொடுக்கப்படுது. அப்போ முடிங்கிறது ரொம்ப வசீகரமானது. இந்த வசீகரமான விஷயத்தை ரொம்ப அழகுபடுத்தி கொண்டு நம்ம போகும்போது அது ரொம்ப அட்ராக்ட் பண்ணி இழுக்கும் எதிர்த்தரப்பினரை. இப்போ எதிர்பாலினத்தை வந்து அந்த விஷயத்துல கூட நம்ம சுண்டி இழுக்கவும் வேண்டாம், நமக்கு நம்மளே அதுக்கான வசீகரத்தை நம்ம கிரியேட் பண்ணி நம்ம காட்சி பொருளாக இருக்கவும் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட அந்த முடியை கூட நான் பேணுதலாக மறைத்து கொள்கிறேன். இந்த அழகையெல்லாம் வருங்காலத்துல எனக்கு கணவன் அப்படின்னு ஒருத்தன் வருவான்ல, அவனிடம் மட்டும் இதை நான் காமிச்சா போதுமானது. என்னுடைய வீட்டில் தாய் தகப்பன் இருக்காங்க, இதை அழகாக ட்ரெஸ் பண்ணி நான் நல்லா இருக்கேனா அப்படின்னு கண்ணுக்கு குளிர்ச்சியாக பிள்ளைகள் இருந்தால் போதுமானது. தெருவில் போற வர நாய்ங்களுக்கெல்லாம் இதை காட்டி காட்சி பொருளாக்கக்கூடிய உடைகள் அத்தனையும் ஹராம், தேவையற்றது. இனிமே நாங்கள் அதை பயன்படுத்த மாட்டோம் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருங்க. பல பிள்ளைகளுக்கு இதை சொல்லித் தரும்போது, இந்த ட்ரெஸ்ஸு நமக்கு இப்படி போட்டிருக்கிறோம், அவங்கெல்லாம் இப்படி போடுறாங்க இப்படி போடுறாங்க, நம்ம எப்படி நம்மளை எப்படி இந்த சமூகம் அடிமையாக வச்சிருக்கே அப்படின்னு யோசிக்கக்கூடிய, அல்லது வந்து இந்த முழுசாக தங்கள் உடலை மறைத்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லும்போது நமக்கு ட்ரெஸ் கோடில் கூட சுதந்திரம் இல்லையா அப்படின்னு யோசிக்கக்கூடிய மனப்பான்மை வளரலாம். மீடியா அதை திணிக்கலாம். அதிலிருந்து பாதுகாப்பு பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் தெளிவாக உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ உலகத்தில் இன்னைக்கு வெளியே பெண்களுக்கென்று தயாரிக்கப்படக்கூடிய பல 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 ஆடைகள் யாருக்கோ நாம் காட்சி பொருளாக, யாருடைய கண்களுக்கோ நாம் தீனியாக ஆகிறதுக்கான இரையாவதற்கான கருவிகளாகத்தான் அவன் தைக்கிறான், அவன் வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு வர்றான். அதுக்கு நம்மை சந்தை பொருளாக பயன்படுத்தி கொள்றான். எவனோ கோடீஸ்வரனாய் வளர்றதுக்கு நாம் காட்சி பொருளாகணுமா? நாம் காட்சி பொருளாகி அது நமக்கோ யாரோ ஒரு பிள்ளைக்கோ அது கேடாக மாறணுமா அப்படிங்கிற விஷயத்த தயவு செய்து புரிதலோடு உணர்ந்து கொள்ளுங்கள். இதனால யாருக்கு நன்மைனா உங்களுக்கு தான் நன்மை.
என்னுடைய உடையை நான் பேணுதலாக கண்ணியத்தோடு பயன்படுத்துவேன். அது எந்த உடையாக இருந்தாலும் சரி, உடம்பு ஃபுல்லாக க்ளோஸ் ஆகி லூஸாக நான் யூஸ் பண்ணுவேங்கிறது என்னுடைய உடல் நலத்துக்கு நல்லது. இறுக்கமாக ட்ரெஸ்ஸை போட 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 உடலுடைய எந்த பாகத்தில் வேணாலும் புற்றுநோய் வருவதற்கு வாய்ப்புண்டு அப்படிங்கிற விஷயத்துலேருந்து என்னை நான் பாதுகாத்துக் கொள்வேன். நான் காட்சி பொருளாக இருப்பதிலிருந்து என்னை நான் பாதுகாத்து சமூகத்தையும் பேணுதலாக ஆக்கிக் கொள்வேன் அப்படிங்கிற விஷயத்துல தான் ஒரு பெரிய சமூக மாற்றம் இருக்குது அப்படிங்கிறது சத்தியத்திலும் சத்தியம்னா, அந்த சமூக ஒழுங்கை பேணி பாதுகாக்கக்கூடிய பெண்களின் தலைமுறையாக நீங்கள் வளரணும். ட்ரெஸ் அப்படிங்கிறது நம்முடைய உள்ளத்தினுடைய அடையாளம், நம்ம உணர்வினுடைய இன்னொரு அடையாளம். அதை கண்ணியமாக பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இறைவன் மிகப்பெரியவன். நம்ம அடுத்த தலைமுறை பெண் பிள்ளைகளை பாதுகாப்போடு கூடிய தளத்தில் அவனே வழி நடத்துவானாக. ஆமீன். நாளை சந்திக்கலாம்.